om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, திருச்செந்தூர்லேருந்து உன்னை ஆசீர்வதிச்சு உனக்காகவே பணப்பெட்டியை அனுப்பி வச்சிருக்கேன். அல்ல அல்ல குறையாத செல்வத்தோட உன் வாழ்க்கைய நீ அனுபவிச்சு ரசிச்சு வாழப் போகிறாய் என் செல்வமே. நீ இதை தொட்ட நொடியிலிருந்தே உன் பண கஷ்டம் எல்லாமே தீர்ந்து போய் உனக்கு தேவையான பண வரவு உண்டாகும். யார் மூலமாவது எப்படியாவது உனக்கு தேவையான பணத்தை எல்லாம் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுத்துடுவேன். இனிமே கடன் பிரச்சனையும் கஷ்டமும் உன் வாழ்க்கையில் இல்லாத அளவுக்கு நிம்மதியான நிரந்தரமான சந்தோஷ வாழ்க்கைய நீ வாழப் போகிறாய் என் செல்வமே. ஆரம்பத்தில் நீ தெரிஞ்சுக்க முடியாத விஷயங்கள் எல்லாம் ஒருத்தர்கிட்ட தொடர்ந்து பழகும்போது அவங்க யார் எப்படிப்பட்டவங்கன்னு எல்லாமே தெரிய வந்துடும். யாரையும் எதுவும் தெரிஞ்சுக்காம அவங்கள முழுசா அன்பு காட்டுறதும் பாசம் வைக்கிறதும் நம்பிக்கை வைப்பதும் வேண்டாம். யாரு என்ன எப்படிப்பட்டவங்கன்னு அவங்களுடைய குணத்தை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு எப்போதும் யார் மீதும் அன்பு வைக்கவும் பாசம் காட்டவும் நம்பிக்கை வைக்கவும் தயாராகு. எப்போவுமே யாருக்காகவும் நீ உன்னை மாத்திக்க கூடாது என் செல்வமே. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களே அவங்கள பற்றி முழுசா தெரிஞ்சுக்காம ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் நொடிக்கு நொடி மாறக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பிடிக்கும் இவங்களுக்கு பிடிக்கும்னு நீ யாருக்காகவும் ஒன்றை மாற்றிக்க வேணாம். ஆனால் வேற யாராவது உன் மேலே நிறைய அன்போட பாசத்தோட உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்பவர்களாக வந்தா அப்படிப்பட்டவங்களை உன் வாழ்க்கையில் நீ விட்டுற வேணாம். எப்பவும் உன்னை பிடிச்சவங்களையும் உனக்கு பிடிச்சவங்களையும் உன் கூடவே வச்சுக்க முயற்சி செய். அடுத்து ஜெயிக்கணுன்ற எண்ணம் எல்லார் மனசுலையும் இருக்க தான் செய்யும். ஆனால் ஜெயிச்சவனுக்கு அடுத்து ஜெயிப்போமாங்கிற ஒரு பயமும் சேர்ந்தே இருக்கும். ஆனால் தோத்து போன உனக்கு அடுத்து கண்டிப்பாக ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இருக்கட்டும் என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ்றியோ அந்த அளவுக்கு உன் அப்பன் murugan உனக்கான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். எல்லாத்தையும் சரியா சிந்திச்சு யோசிச்சு செயல்பட்டால் நிச்சயமாக உனக்கு வெற்றியே கிடைக்கும். அதை விட்டுட்டு அவசரப்பட்டு எதையாவது செஞ்சுட்டு அப்புறமா நாம் செஞ்சது சரியா சரியா வருமானு யோசிச்சினா அனுபவம் மட்டும்தானே கிடைக்கும். செஞ்சுட்டு யோசிக்கும் போது அது தப்பா போய் அனுபவம் கிடைச்சு அடுத்த முறை இதை சரியா செய்யணுன்ற புரிதல் மட்டும்தான் வரும். அதற்கு பதிலாக எதையுமே செய்யும் போதே நல்லா யோசிச்சு செய்ய ஆரம்பி. நாளைக்கு எல்லாம் மாறிடுங்கிறது நம்பிக்கை, மாறலேனாலும் நம்ம சமாளிச்சுக்கலாங்கிறது தன்னம்பிக்கை. எது மாறுதோ இல்லையோ எல்லாத்தையும் சமாளித்து வாழக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே.
உனக்கு பின்னால உன் கூட துணையா நிற்கிற எல்லாருக்குமே உன்னை பிடிக்கும்னு மட்டும் நினச்சிடாத. சில பேருக்கு உன்னை பிடிக்கலைனாலும் உன்னை தான் பிடிக்கும், நீ சொல்கிறது தான் சரின்னு நினச்சிக்கிட்டு உன் கூடவே இருப்பாங்க. போலியான முகம் கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உன் மனசில் இருக்கக்கூடிய உண்மைகளையும் உண்மையான உன்னுடைய வார்த்தைகளையும் நீ கோபப்படும் போது உன்னுடைய அன்பையும் அக்கறையையும் யார் சரியாக புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க. அப்படி உண்மையாக உன்னை புரிந்து கொண்ட உனக்கு உயிரான அந்த உறவுகளிடம் நீ எப்போதும் மரியாதையோட பாசத்தோட நடந்துக்கணும் அல்லவா? உண்மையிலேயே ஒரு ஆணோ பெண்ணோ அடுத்தவங்க கிட்ட கோபப்படுறதுங்கிறது சுலபமான விஷயம். ஆனால் கொஞ்சி பேசுறதும் அன்பா பாசமாக பேசுறதுங்கிறதும் அரிதான விஷயம். நீ எப்பவுமே உன் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட உண்மையா உரிமையா நடந்துக்கிற, அதில் எந்த தப்பும் இல்லை. நீ அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்க வேண்டாமேன் செல்வமே. இந்த உலகத்துல பேசுகிற வார்த்தைகளை விட பேசாத மௌனத்துக்கு தான் அதிகம் அர்த்தம் இருக்கு. ஏன்னா நீ பேசுகிற வார்த்தைகள் எல்லாருக்கும் புரியும். ஆனால் நீ மௌனமாக இருந்தாலும் நீ என்ன யோசிக்கிற என்ன நினைக்கிறங்கிறது உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தானே புரியும். அப்படி உன் மௌனத்தை கூட சரியாக புரிஞ்சிக்கக்கூடிய உண்மையான மனிதர்களை உன் கூடவே வச்சுக்கிட்டினா நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். எப்பவுமே உன் மனசில் இருக்கிற கஷ்டத்தையும் உன்னுடைய வலியையும் வேதனையையும் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் புரிய வைக்க முடியாது. அதனால் எதையும் யாருக்கிட்டையும் போய் விளக்கி சொல்லாமல் நீ பாட்டுக்கு அமைதியா உன் வேலையை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கட்டும், புரியாதவங்க உன்னை விட்டு விலகி போகட்டும் என் செல்வமே. உனக்கு யார் அதிகமாக உரிமை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு உறவாக அவங்க கூட போய் நில்லு. யார் உனக்கு உரிமையை கொடுக்காம உன்னை மூணாவது ஆளாக வெளி மனுஷனாக நினைக்கிறாங்களோ அவங்க முன்னாடி கூட போய் நிற்காம அவங்க இருக்கிற பாதையவே திரும்பி பார்க்காம உன் வேலையை செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நீ போய்கிட்டே இருக்கப்பார் என் செல்வமே. உன்னுடைய கோபங்கிறது பார்க்குறவங்களுக்கெல்லாம் திமிரா தெரியும். ஆனால் உன் வேதனையின் உன் வருத்தத்தின் உன் ஆதங்கத்தின் வெளிப்பாடுங்கிறது எனக்கு மட்டும்தானே தெரியும். நீ எல்லாத்துக்கும்லாம் கோபப்படுற ஆள் கிடையாது. உண்மைக்கும் நியாயத்துக்கும் நேர்மைக்கும் சரியான விஷயங்களுக்கும் தான் கோபப்படுற. உன் மனசில் இருக்க வேதனைகளும் வருத்தமும் ஆதங்கமும் இப்படி கோபமாக வெளிப்படுதுங்கிறத எல்லாரும் சரியாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால தான் கோபத்தை குறைச்சிக்கோ. உன்னை தப்பாக காட்டக்கூடிய அந்த கோபத்தை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வையின்னு நான் சொல்கிறேன். உனக்குன்னு உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் போயிடாது என் செல்வமே.
நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கைக்கானதை தேடுகிறாயோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உன் தேடல்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி நான் செய்வேன். ஆபத்துக்கு உதவாத நண்பரும் அவசரத்துக்கு உதவாத சொந்த பந்தங்களும் பசிக்கு உதவாத உணவும் தேவைக்கு உதவாத பணமும் இருந்தும் பயனில்லை தானே. ஒரு நண்பன்னா ஒரு சொந்தம்னா ஆத்திர அவசரத்துக்கு வந்து உதவி செய்யணும். சொந்தக்காரங்கன்னா ஒரு ஆறுதல் சொல்வதற்காவது வந்து நிற்கணும் அல்லவா? இதை பசிக்கும் போது சாப்பிட முடியாது, ஆனால் இதை சும்மா இருக்கும்போது சாப்பிட்டுக்கலான்னா அது உணவே கிடையாது. பசிக்கும் போது எதை சாப்பிட முடியுமோ அதுதானே உணவுங்கிற பெயரிட்டு அழைக்கப்படணும். அதே போல் எவ்வளவோ ஒருத்தர் பணம் வச்சிருந்தோம், ஒரு அவசர தேவைக்கு உனக்கு கொடுக்கலன்னா அந்த பணம் இருந்தும் இல்லாததற்கு சமம் தானே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க சில பேர் உன்னை இப்போ மட்டம் தட்டுறாங்களே நினைக்காத. கூடிய சீக்கிரம் நீ நல்லா உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு அவர்களே உன்னை கைத்தட்டி பாராட்ட தான் போகிறாங்க. நீ யாரையும் பார்க்காம எதையும் யோசிக்காம உன் வாழ்க்கை பாதையில் போய்கிட்டே இரு. உன்னை விமர்சிப்பவர்களையெல்லாம் தூக்கி போடு. உனக்கான வாழ்க்கையில உனக்கான உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் காட்டுவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? நீ போற பாதையில உன்னை விரும்பி ஏத்துக்கிறவங்க கூட மட்டும் நீ நெருக்கமாயிரு. உன்னை புரிஞ்சிக்காம உன்னை குறை சொல்றவங்கள பத்தி நீ கவலைப்படவே வேண்டாம். வாழ்நாள் முழுவதும் நீ நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைச்சினா நீ யாருக்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்க கூடாது. இந்த உலகம் நீ எப்போ எதை யார்கிட்ட எதிர்பார்த்தாலும் நிச்சயமாக ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. சில நேரத்துல சரியான இடங்கள்ல தப்பா பேசுனா அதை திருத்திடலாம். ஆனா தப்பான இடத்துல சரியா பேசுனா அதை திருத்தவும் முடியாது, அந்த இடத்த விட்டு திரும்பி போகவும் முடியாது. அதனால தான் எப்போதும் சரியான விஷயங்களை சரியான இடத்துல மட்டுமே பேச கத்துக்கோ. அப்படி இல்லைன்னா அமைதியா இருந்துடுன்னு நான் சொல்றேன். உன் வாழ்க்கையில நடந்த ஒரு சில நினைவுகள் ரொம்ப அழகானது. உன் சிறுவயது பருவமாக இருக்கட்டும், உன் பெற்றோருடன் வாழ்ந்த காலமாக இருக்கட்டும், மறுபடியும் நீ என்ன செஞ்சாலும் அது உன் வாழ்க்கையில திரும்பி வரப்போறது கிடையாது. இதே போலதான் இப்போது நீ வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கையிலையும் சில நல்ல விஷயங்கள் மறுபடியும் உனக்கு திரும்ப கிடைக்காமலே போயிடும். அன்னன்னைக்கு நடக்கிறத அவ்வப்போதே சந்தோஷத்தை அனுபவிச்சு ரசிச்சு கடந்து வாழ தயாராக என் செல்வமே. உனக்கு பின்னால பேசுறவங்க உன்னை பத்தி பாராட்டி பேசினாலும் சரி, அல்லது திட்டி தூற்றி பேசினாலும் சரி, எதையும் காதுல வாங்கிக்காம அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னேறி போய்கிட்டே இரு. யாராவது உன்னை பார்த்து ஏமாத்திட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் கோபப்படாம அவங்கள பார்த்து சிரிக்க கத்துக்கோ. ஏன்னா நம்ம ஏமாத்தணும் எதுக்காக நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு புரியாமலேயே அவன் குழம்பி தூக்கமில்லாம தவிச்சுக்கிட்டு இருப்பான். அதுவே கூட நீ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாக இருக்கும் அல்லவா?
ஒருத்தர் உன்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போனாலும் சரி, அல்லது உன்கிட்ட திட்டி சண்டை போட்டு கோபப்பட்டு கத்துனாலும் சரி, அல்லது உன்னை ஏமாத்தினாலும் சரி, மறுபடியும் அவங்கள பார்க்கும்போது முகத்துக்கு நேராக தைரியமாக நிமிர்ந்து பார்த்து சிரிச்சினா அது கூட ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் மனதை உறுத்தி குத்தி காட்டி காயப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி குழப்பி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாக அது மாறிடும். உன்னை கஷ்டப்படுத்தினவனே நல்லா தலை நிமிர்ந்து தலை நிமிர்ந்து வாழும்போது உன்னால் மட்டும் தலை நிமிர்ந்து தைரியமாக வாழ முடியாதா என்ன? உன்னை ஏமாத்துனவங்களுக்கும் கஷ்டப்படுத்தினவங்களுக்கும் நிச்சயமாக நான் தண்டனை கொடுக்க தான் போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னால் நீ தான் ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி, நீ தான் குற்றவாளி போலவும், நீ தான் என்னமோ செஞ்சது போலவும் நீயாக தலை குனிஞ்சு வாழாத. தப்பு உன் மேலே இல்லை, தப்பு செஞ்சவனே தலை நிமிர்ந்து போய்கிட்டு இருக்கான். நீ எதுக்காக தலை குனிஞ்சு அவமானத்தை தேடிக்கொள்கிறாய்? நீ எது வேணும்னு ஓடி ஓடி தேடி போறியோ ஒரு கட்டத்தில் அது வேணவே வேணாம்னு வாழ்க்கை உன்னை ஒதுங்கி ஓரமாக போக செய்யும். இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மை. யாராக இருந்தாலும் ஒரு காலத்தில் வேணும் வேணும்னு கேட்டதை இன்னொரு காலத்தில் வேணாம் வேணான்னு ஓடி போவாங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் வேணாம் வேணான்னு ஒதுக்கி வச்சாங்களோ இன்னொரு காலகட்டத்தில் அதுதான் வேணும்னு அதை தேடி தேடி பின்னால் போகக்கூடிய விஷயம் எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நடக்க தான் செய்யும். அதனால் என்ன நடந்தாலும் அதில் மூழ்கி போகாமல் அதை பெருசாக நினைக்காம அத்தனையையும் கடந்து போகக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் தேதியை கிழிக்கிறது போல உன் கவலைகளையும் தினமும் கிழிச்சு எரிஞ்சு தூக்கி போட்டுட்டு உனக்கான புது நாள்னு ஒவ்வொரு நாளையும் புதுசாக வாழ ஆரம்பி. எல்லா கஷ்டங்களும் கடந்து போக தான் செய்யும். சில கடந்து போகாத கஷ்டங்கள் நாளடைவில் உனக்கு பழகி போய் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைன்னு அதை ரொம்ப சுலபமாக உன்னை எடுத்துக்கொள்ள தயார்படுத்திடும். மொத்தத்தில் உன்னை பக்குவப்படுத்திடும். என்ன நடந்தாலும் அதை எதையுமே பெருசாக நினைக்காத, அலட்டிக்காதன்னு சொல்றது இப்போது உனக்கு புரிகிறதா? எதுவுமே போதும்னு விட்டு கொடுக்க தயாராக இரு. எல்லாமே ஒரு அளவுக்கு தான். அளவுக்கு மீறி நீ தேடி தேடி போனீனா அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அன்பும் அப்படிதான், பாசமும் அப்படிதான். ஏற்கனவே குளத்துல தண்ணி நிறைஞ்சு இருக்கும்போது அதுக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் மழை பெஞ்சா என்ன ஆகும்? அந்த குளம் அந்த நீரை தள்ளிவிட்டு நீரெல்லாம் சாலையில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே போலதான் ஒருத்தவங்களை நீ தேடி தேடி போய் மறுபடியும் அன்பு பாசமும் அதிகபட்சமாக கொடுக்கும்போது அவங்க உன்னை அலட்சியப்படுத்தி புறக்கணிக்க தான் செய்வாங்களே தவிர மீண்டும் உன்னை சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால உன்னை தேடி வருவதை ஏற்றுக்கொள், உன்னை விட்டு விலகி போவதை அப்படியே விட்டுவிடு. உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும்.